Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம சேலத்தில் இருக்கக்கூடிய ஓம் சத்குரு அப்பா பைத்தியம் சுவாமிகளின் வாழ்க்கை வரலாற்றை அவருடைய சன்னதியை சுற்றி பார்த்து கொண்டே தெரிந்து கொள்ளலாம். தவத்திரு அப்பா பைத்தியம் சுவாமிகள் கருவூர் கோட்டை ஜமீன் பரம்பரையில் 1859ஆம் ஆண்டு சித்திரை மாதம் 28ஆம் நாள் புனர்பூச நட்சத்திரத்தில் அவதாரம் செய்தார். இவர் தமது 16ஆம் வயதில் வீட்டை விட்டு வெளியேறி பழனி மலையை அடைந்து அங்கு தவத்திரு அழுக்கு சுவாமிகளினை குருவாக கொண்டு ஞானம் கைவர பெற்றார். தம் குருநாதரின் மூலம் பலவற்றை அறிந்து கொண்டார். ஓதாதுணர்ந்தவர் ஆவார். எல்லோரையும் ஒன்று போல பாவிப்பது, யார் எதை ஆத்மார்த்தமாக கேட்கின்றார்களோ அதை தருவது இவரது சிறப்பு குணமாகும். ஏழை எளிய மக்களின் பசியினை போக்க அன்னதானத்தை ஆரம்பித்தார். பழுதுற்ற ஆலயங்களை திருப்பணி செய்து குடமுழுக்கு செய்தல், ஏழை எளிய மக்களுக்கு திருமணம் நடத்தி வைத்தல், தன்னை நாடி வரும் அன்பர்களை உடல் மனக்குறைகளை நீக்குதல் சுவாமிகளின் அருட்செயலாகும். சுவாமிகள் தன்னை தானொரு பைத்தியம் என்று சொல்லுவார்கள். மேலும் பக்தர்கள் அவரை அப்பா என்று அழைத்தார்கள். அன்றிலிருந்து அவருக்கு அப்பா பைத்தியம் சுவாமிகள் என்று பெயர் வந்தது. தனக்கென்று மடம் வைத்துக் கொள்பவனும் காசினை கையில் தொடுபவனும் தனக்கென்று சீடனை வைத்து கொண்டிருப்பவனும் நான் எனது என்று பேசுபவனும் சந்நியாசி அல்ல சம்சாரி என்று வாழ்ந்தார். சுவாமிகள் நிறைவாக தமது 141ஆம் வயதில் சூரமங்கலத்தில் சத்குரு மாளிகை, அதாவது தர்மவிலாஸ் என்னுமிடத்தில் பிரமாதி ஆண்டு 11/2/2000 தை 28ஆம் நாள் அஸ்வினி நட்சத்திரத்தில் ஜோதியில் கலந்தார். சுவாமிகளின் சமாதி கோவில் சேலம் சூரமங்கலத்தில் விஷு ஆண்டு ஐப்பசி திங்கள் 25ஆம் நாள், அதாவது 11/1/2001 அன்று தெய்வ ஒந்தீன் தமிழ் முறைப்படி திருக்குட நன்னீராட்டு விழா இனிதே நடைபெற்று சத்குரு அப்பா பைத்தியம் சுவாமி நமக்கு அருள் செய்கிறார். தொடர்ந்து இவருடைய அருளுரைகளை நாம் தெரிந்து கொள்ளலாம். இது போல ஆன்மீக சித்தர்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.